சுமார் 600 ஆண்டுகள் உலகை ஆட்சி செய்த உதுமானிய பேரரசு எதனால் வீழ்ச்சியடைந்தது? வலிமையான சுல்தான்களால் உருவான பேரரசு பலகீனமான ஆட்சியாளர்களால் சீர்குலைந்தது. மக்கள் பிரதிநிதிகள் என்ற நிலைமாறி செல்வங்களை சேர்க்கும் ஆட்சியாளர்கள் ஊழல் பெருகியது. நவீன ஆயுதங்கள் கொண்டு உருவான இராணுவ படை 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு எந்தவிதமான மாற்றமும் இன்றி 19ஆம் நூற்றாண்டு வரை அதே நிலையில் இருந்தது. அந்த அளவிற்கு சோம்பேறித்தனமும் பலவீனமும் குடிகொண்டது. அறிவியலில் பின்தங்கிய சமூகமாக மாறியது. உலகம் தட்டையானது என்ற பழமையான நம்பிக்கையை கொண்டிருந்தனர் என்பதே அவர்களின் மடமைத்தனத்தின் உச்சமாகும். எந்தவிதமான அறிவியல் முன்னேற்றம் அடையாத, அவற்றை ஏற்றுக்கொள்ளாத சமூகம் வீழ்ச்சி அடையும் என்பதற்கு உதாரணம் இந்த வீழ்ச்சியாகும். மேலும் மொழி, இன, மத பிரிவினைகள் அரசை இன்னும் பலகீனப்படுத்தியது. இவ்வாறு 600 ஆண்டுகள் ஆட்சி செய்த உதுமானிய பேரரசு வரலாற்றில் மறைந்து போனது.